ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோங்க. அதுலேயும் ரொம்ப கிராண்டாக வைர ஊசி டிசைனில் வீவிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, டபுள் டோன் கலர்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற 3 நம்பருமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதுல எந்த நம்பருக்கு அனுப்புனாலும் சரிங்க, ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரி கலர் டபுள் டோன் கலருங்க. ராணி பிங்க் கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரிச்சா முந்தி சேரீ ஃபுல்லா அழகா வைர ஊசி டிசைன்ல டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோம். இது வீடியோல உங்களுக்கு கிளியரா தெரியாதுங்க. நேர்ல பாத்தீங்கன்னா இன்னுமே அழகா பிரைட்டா சூப்பரா இருக்குங்க. இது பாக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடுத்தறக்கும் அப்படிதாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். லைட் வெயிட்டா சாஃப்டா இருக்கிறதுனால இந்த சாரியை காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காது, ஸ்கின் அலர்ஜி வராதுங்க. இதெல்லாமே முதல் தரமான காட்டன்ல எங்க சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்க கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாரா இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாம். இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்க நேர்லயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்ல செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சம்மருக்காகவே ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இந்த மாதிரி கொண்டாந்துருக்கோங்க. நீங்க நேர்ல வந்து பாருங்க. நேர்ல வர முடியாதவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற 3 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நாங்க எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவாங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளன்னா உங்களுக்கு 2 நாள் 3 நாளில் கைக்கு சேரீ கிடைச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா 5 நாள் 6 நாள் ஆகுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark Ramar blue colour சாரீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் ராணி பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour light sky blue colour சாரீங்க. இந்த லைட் ஸ்கை ப்ளூ கலருக்கு வாடாமல்லி கலர்லையும் ப்ரௌன் கலர்லையும் த்ரெட் ஒர்க் யூஸ் பண்ணியிருக்கோங்க.
ரெண்டு கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி ரிச்சா மீனா ஒர்க்ல முந்தி வீவிங் பண்ணியிருக்கோங்க. சேரீலையும் அப்படிதாங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு வீவிங் டிசைன் வருங்க. இது எல்லாமே பிரிண்டிங் கிடையாது, எல்லாமே வீவிங் டிசைனுங்க. அதனால சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. ஒரு கலர் புட்டா பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லையும், இன்னொரு கலர் புட்டா பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லையும் மாறி மாறி வந்துருங்க. அடுத்து நாம பார்க்க போகிற saree colour light sandal colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லையும் லைட் கிரீன் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டைப் லைன் வந்துருங்க. அந்த ஸ்டைப் லைனுக்குள்ள குட்டி குட்டியா ஃப்ளார் டிசைன்ல புட்டா கொடுத்துருக்கோம். இது வீடியோல இந்த ஸ்டைப் லைன் உங்களுக்கு கிளியரா தெரியலைங்க. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப ஹை லுக்கா இருக்குங்க இந்த டிசைனு. நீங்க நேர்ல வந்து பாருங்க. நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இந்த வீடியோவோட கடைசியில இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போற வழியில கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்க ஈரோடுல இருந்து வர்ற மாதிரி இருந்தா 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊரு பேரு பவானி கோமாரபாளையம். இது பைபாஸ்லயே இருக்கிறதுனால நீங்க எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இது எல்லாமே 100% பியூர் காட்டன் சாரீங்க. லேப் டெஸ்டிங் குவாலிட்டிங்க. நீங்க எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. இதெல்லாம் சம்மருக்கு ஏற்ற ப்ராடக்ட்டுங்க. நீங்க இதெல்லாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காது, ஸ்கின் அலர்ஜி வராது, வியர்வை, வேர்க்குரோ, இந்த வெய்ய கொப்பளம் இந்த மாதிரி எதுவுமே வராதுங்க. நம்ம உடம்போட சூட்டையே தணிக்குங்க. இதுதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்ரோஸ் கலர் சாரிக்கு டார்க் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோங்க. ஒரு சில கலருக்கு பார்டர் வராதுங்க. ஒரு சில கலருக்கு நல்லா டார்க் கலர்ல பார்டர் வந்துருங்க. இப்போ பார்க்கறதுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். டார்க் ஷேட்ல பார்டர் வந்துருதுங்க. இதுல பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்லயும் டசர் கலர்லயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க. இதெல்லாம் ஒரு பட்டு புடவை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருக்க முடியாது. ஆனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லா ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு ஹை லுக், ஒரு ப்ரொஃபஷனல் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க. எப்பவுமே ஒரு தனி அழகா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேனகா கிரீன் கலர் சாரிக்கு ராணி பிங்க் கலர்ல பார்டருங்க. எல்லா கலருமே அருமையான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிருங்க. அந்த அளவுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது வீடியோல காட்டி இருக்கிறத விட நேர்ல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர் இருக்குங்க. நீங்க போட்டோ கேட்டாலும் நாங்க அனுப்புவோங்க. ஏன்னா வீடியோ லென்த்தா போகுங்கிறதுக்காக ஒரு சில கலர்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி வீடியோல காட்டியிருக்கேங்க. இதுல உங்களுக்கு செட் சாரி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இப்ப பாருங்க, ராணி பிங்க் கலர் சேரீக்கு கிரீன் கலர்ல பார்டர். ரொம்ப அருமையான கலர் காம்பினேஷனுங்க. பட்டு புடவையில என்ன கலர் காம்பினேஷன் இருக்குமோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோங்க. இதுல வர்ற புட்டா டிசைன் பாத்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லயும் டசர் கலர்லயும் கொடுத்துருக்கோங்க.
இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணியும் கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.